விளையாட்டு சங்கங்கள் மற்றும் நிகழ்வுகளின் ஸ்பான்சர்கள் நாட்டின் விளையாட்டு வளர்ச்சிக்கு அவர்கள் ஆற்றிய பங்களிப்புகளுக்கு வரி விலக்குகளுக்கு தகுதி உடையவர்கள் என்று துணை பிரதமர் அஹமத் ஜாகித் ஹமீடி முன்மொழிந்துள்ளார். அமைச்சரவையின் விளையாட்டு மேம்பாட்டுக் குழுவின் தலைவரான ஜாகித் அக்டோபரில் தாக்கல் செய்யப்படும் 2025 வரவு செலவு திட்டத்தை உருவாக்கும் போது இந்த முன்மொழிவை பரிசீலிக்க நிதி அமைச்சிடம் தாம் கேட்டுக்கொள்வதாக கூறினார். இது தொடர்ச்சியான ஸ்பான்சர்ஷிப்புகளை ஊக்குவிப்பதோடு அரசாங்கத்தின் நிதி சுமையை மறைமுகமாக குறைக்கும் என்று அவர் கூறினார். பெரும்பாலான ஆன்லைன் முதலீட்டு திட்டங்கள் மோசடியானவை மற்றும் மோசடிகளில் முடிவடையும் வாய்ப்பு உள்ளது என்று மத்திய வணிக குற்ற புலனாய்வு துறை இயக்குநர் டத்தோஸ்ரீ ரம்லி முகமது யூசுப் எச்சரித்துள்ளார். டெலிகிராம் மற்றும் ஃபேஸ்புக் போன்ற சமூக ஊடக தளங்களில் விளம்பரப்படுத்தப்படும் முதலீட்டு வாய்ப்புகள் குறித்து பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் இத்திட்டங்கள் உண்மையானவை அல்ல என்றும் அவர் வலியுறுத்தினார். பயங்கரவாதம், தொலைத்தொடர்பு மோசடி, எல்லை தாண்டிய சட்டவிரோத சூதாட்டம், போதைப்பொருள் எதிர்ப்பு முயற்சிகள், நெட்வொர்க் பாதுகாப்பு மற்றும் போலீஸ் திறனை வளர்ப்பதில் ஒத்துழைப்பை தொடர்ந்து வலுப்படுத்த மலேசியாவும் சீனாவும் ஒப்புக்கொண்டுள்ளன. நேற்று பெய்ஜிங்கில் நடைபெற்ற நாடு கடந்த குற்றங்களை தடுப்பதற்கும் ஒத்துழைப்பதற்குமான 5வது கூட்டு பணிக்குழு கூட்டத்தில் மலேசிய அதிகாரிகள் மற்றும் சீன அதிகாரிகள் சந்திப்பின் போது இந்த விஷயம் ஒப்புக்கொள்ளப்பட்டது. உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் மற்றும் சீன மாநில கவுன்சிலரும் பொது பாதுகாப்பு அமைச்சருமான வாங் சியாஹோங் ஆகியோர் இந்நிகழ்வுக்கு தலைமை தாங்கினர். கூட்டத்தில் சட்ட அமலாக்கம் மற்றும் பாதுகாப்பில் சீனாவுடன் ஒத்துழைப்பை ஆழப்படுத்தவும் பல்வேறு நாடு கடந்த குற்றங்களை சட்டத்தின்படி ஒடுக்கவும் மலேசியா தயாராக இருப்பதாக சைஃபுடீன் தெரிவித்தார். இரு நாடுகளின் பாதுகாப்பு மற்றும் நிலைத்தன்மையை மலேசியா அக்கறையுடன் பாதுகாக்கிறது என்று அவர் குறிப்பிட்டார். சுங்கை சிலாங்கூர் முதல் கட்ட நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் பராமரிப்பு மற்றும் மாற்றுப் பணிகளால் பாதிக்கப்பட்ட அனைத்து பகுதிகளுக்கும் நீர் விநியோகம் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. Petaling, Klang, Shah Alam, Gombak, Kuala Lumpur, Ulu Selangor மற்றும் கோலாஸ்லாங்கூர் பகுதிகளில் இன்று காலை 6 மணிக்கு நீர் விநியோகம் இயல்பு நிலைக்கு திரும்பியதாக அயஸ்லாங்கூர் நிறுவனம் தெரிவித்துள்ளது. திட்டமிடப்பட்ட நீர் விநியோக இடையூறுகளின் போது பொறுமை காத்து ஒத்துழைப்பு நல்கிய நுகர்வோருக்கு ஒரு அறிக்கையின் வழி அயஸ்லாங்கூர் நிறுவனம் நன்றியை தெரிவித்துள்ளது. சீனாவிலிருந்து வந்ததாக கருதப்படும் 52,800 பீர் கேன்கள் கொண்ட ஒரு கொள்கலன் போர்ட் கிள்ளானில் உள்ள நார்த் போர்ட் பகுதியில் கைப்பற்றப்பட்டது.
2 வார கண்காணிப்பை தொடர்ந்து மே 17ஆம் தேதி காலை 10:30 மணி அளவில் சுங்கத்துறை அமலாக்க குழு சரக்குகளை சோதனை செய்ததாக பினாங்கு சுங்கத்துறை இயக்குநர் ரோஸ்லான் ரம்லி கூறினார். மேலும் விசாரணைக்காக அந்த சரக்கு பினாங்குக்கு கொண்டு வரப்பட்டது என்று அவர் தெரிவித்தார். மொத்தம் 2,16,480 வெள்ளி மதிப்பிலான 26,400 லிட்டர் பீர் வகைகள் இருந்ததாகவும் அதற்கான செலுத்தப்படாத வரி 7,85,411 மதிப்பிலானது என்றும் அவர் கூறினார். குவாந்தான் அருகே ஜலான் பந்தாய் செப்பாட் பகுதியில் நேற்று மோட்டார் சைக்கிள் மாடு ஒன்று மீது மோதியதில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்தார். இரவு 9 மணி அளவில் நிகழ்ந்த இந்த சம்பவத்தில் 20 வயதுடைய முகமது டேனியல் அஸ்ராப் அப்துல் ஜாகிர் என்பவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக பலியானார். உணவுக்கடை உதவியாளரான டேனியல் தஞ்சோங் லம்பூரிலிருந்து கம்போங் செரோக் பாலோவில் உள்ள தனது வீட்டை நோக்கி யமாஹா மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது இந்த விபத்து நிகழ்ந்ததாக குவந்தான் காவல்துறையின் தலைமை உதவி ஆணையர் வான் முகமது ஜகாரி வான் புசு தெரிவித்தார். நேரான சாலையில் சென்று கொண்டிருந்த போது மாடு ஒன்று திடீரென சாலையை கடந்தது. இதனால் தனியாக சென்ற மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் தனது கட்டுப்பாட்டை இழந்து மாடு மீது மோதும் நிலை ஏற்பட்டதாக அவர் கூறினார். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.